அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் aani panchami தினத்தன்று நம் பண விஷயம் ஏற்படுவதற்காக, பணம் கையில் நன்றாக நாம் சேர்வதற்காக செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். aani panchami என்னைக்கு வருகின்றது அப்படின்னா, ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று நமக்கு பஞ்சமி தினம் வருகின்றது. அன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதி இருக்கின்றதுனால் நீங்கள் காலை அல்லது மாலை கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை வந்து வராகினிக்கு வழிபாடு செய்பவர்கள் மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் புதன்கிழமை அன்று வழிபாடு செய்யலாம். பணம் சேர்வதற்காகவும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் இந்த நாளன்று வழிபாடு செய்யலாம். குடும்பம் ஒற்றுமையாக இருக்க, குடும்பத்தில் பிரச்சனை தீர்வதற்காக, குடும்பத்தில் வந்து ஏதாவது நமக்கு வந்து அடிக்கடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு படிப்படியாக குறையும். இப்போ வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நார்மலாக அகல் விளக்கம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இது உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ அதற்கேற்றப்போல் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். புதன்கிழமை என்று வந்து பணம் சேர்வதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்னா, இதற்கு தேவையானது நமக்கு ஏலக்காய் தேவைப்படும். ஒரு ஐந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணியில் வந்து ஜவ்வாது பொடி இருக்குது பார்த்திங்களா, அது நல்லா நீங்கள் தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்கள் ஐந்து ஏலக்காய் மட்டும் வைத்து ஒரு முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வந்து வராகி அன்னை பாதத்துக்கிட்ட வச்சு நல்லா பணம் சேர வேண்டும், வீண் விரை செலவுகள் வரக்கூடாது தாயே அப்படிங்கிறது மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு வராகியம்மனுடைய படம் இருக்கிறவங்க படத்துக்கிட்டையும், சிலை இருக்குன்னா சிலைக்கிட்டையும், ரெண்டுமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா, விளக்கு பக்கத்தில் வச்சு பூஜையெல்லாம் முடித்த பிறகு அதை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க. இந்த மூட்டையை வந்து நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. நாற்பத்தெட்டு நாள் வரையும் அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். நம்ம வந்து வராகியன்னையை வந்து மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சு இந்த இதை வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வீண் விரை செலவுகள் வரவே வராது. நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வராகியனோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அந்த ஐந்து ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏலக்காய் மட்டும் போதும். செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். பணத்துக்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். பணம் வசியம் நிச்சயமாக ஏற்படும். இந்த முடிச்சு வந்து நீங்கள் பணம் எந்த இடத்துல அதிகமாக நீங்கள் வைக்கிறீங்களோ, அதாவது பீரோலாக இருந்தாலும் சரி, இல்லை பர்ஸில் வைக்கிறீங்களா இருந்தாலும் சரி, எங்கே எந்த இடத்துல நீங்கள் பணம் புழக்கம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சுருங்க. நல்ல ஒரு பணவு பணம் வரவு வந்து ஏற்படும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். வராகியன்னை அருளால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வு வந்து முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். varahi amman பற்றிய தகவல், முருகனுடைய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.